கருப்பு கொண்டைக்கடலையை வந்து சாத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு கப்பு வந்து கருப்பு கொண்டைக்கடலையை எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். கொண்டைக்கடலை வந்து நல்லா ஊறணும். ஊறின பிறகு தண்ணியை வடிகட்டிட்டு கொண்டைக்கடலையை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துடணும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு கிடையாது. இதை மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அரைச்சதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இதில் உப்பு எதுவுமே நான் சேர்க்கலை, சும்மா தான் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டேன். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு 1/4 டீஸ்பூன் வந்து முழு ஜீரகம், அதுவும் பொரிஞ்ச பிறகு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் பெரிய வெங்காயம் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் வந்து பெரிய சைஸாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி வெட்டி சேர்த்துருங்க. வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இருக்க நேரத்தில் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் பாதி வதங்கி வரும்போது ஒரு பச்சை மிளகாய் அதை 2ஆக வெட்டி சேர்த்துருக்கேன், அதையும் போட்டு வதக்கிடலாம். இதுக்கு கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம உப்பு எதுலேயுமே சேர்க்கலை, இப்போ தான் சேர்த்துருக்கோம். உப்பையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கலாம், அந்த பொடி வாசனையெல்லாம் போகட்டு. இனி இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா கொண்டைக்கடலை, அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிடுங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் அடி பிடிச்சிக்கும். அதனால் சிம்மில் வச்சு இடையில இடையில அப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 10-15 நிமிஷம் ஆகும் இது நல்லா வெந்து உதிரி உதிரியாக வர்றதுக்கு. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகும்போதே இதை நல்லா வெந்து உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிட்டுது. நான்ஸ்டிக்கில் செஞ்சிங்கன்னா ஒட்டாமல் அழகாக ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இது மாதிரி நல்லா வெந்து உதிரி உதிரியாக வந்த பிறகு கடைசியில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இறக்கிற வேண்டியதான். இது சாத்து தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சும்மா சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.